வணக்கம் மக்களே. சாரின்னு போற போக்குல கேட்டுட்டு போயிருந்தா பரவாயில்ல, கையெடுத்து கும்பிட்டு சாரி கேட்டு ஒட்டுமொத்த கிரவுண்டையும் அதிர வச்சிருக்காரு கேப்டன் rohit sharma. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மினி உலக கோப்பை அப்படின்னு அழைக்கப்படுற champions trophy தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில நடந்துட்டு வருது. இந்த தொடரை பாகிஸ்தான் நடத்துற நிலையில இந்தியா அங்கு போக மறுத்துட்டதுனால இந்திய அணி விளையாடுற போட்டிகள் எல்லாமே துபாயில நடந்துட்டு இருக்கு. நேற்று நடந்த முதல் போட்டியில பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்துல நியூசிலாந்து அணி 60 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. இந்த நிலையில சாம்பியன்ஸ் டிராபியோட ரெண்டாவது ஆட்டத்துல இந்தியா வங்கதேசம் அணிகள் விளையாடி வராங்க. இதுல டாஸ் வின் பண்ண வங்கதேச அணி கேப்டன் சாண்டோ தாங்கள் முதல்ல பேட்டிங் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன்படி முதல்ல பேட்டிங் பண்ண வங்கதேசம் அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்து தடுமாறினாங்க. அதாவது முகமது ஷமி வீசின முதல் ஓவர்லயே சௌமியா சர்க்கர் ரன் எதுவுமே எடுக்காம KL ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து வந்த நஜ்மல் ஹுசைன் சாண்டோ வந்த வேகத்திலேயே டக் அவுட் ஆயிட்டாரு. ஆட்டத்தோட ரெண்டாவது ஓவர்ல ஹர்ஷித் ராணா வீசின பந்த அவர் அடிக்க ட்ரை பண்ணும்போது அது virat kohli யோட கையில போய் புகுந்துருச்சு. இதை தொடர்ந்து ஆட்டத்தோட 9வது ஓவர்ல தான் முக்கியமான சம்பவமே நடந்துச்சு. அதாவது அக்சர் பட்டேல் ஓவர்ல ரெண்டாவது பந்துல டன்சின் ஹாசன் 25 ரன்கள் எடுத்த நிலையில KL ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அடுத்து வந்த அனுபவ வீரர் முஸ்தபியூர் ரஹ்மான் சந்திச்ச முதல் பந்துலயே அக்சர் பட்டேலோட பந்துல KL ராகுல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. அடுத்தடுத்து 2 விக்கெட்ஸ் வீழ்த்தினதுனால அக்சர் பட்டேல் ஹாட்ரிக் சாதனை படைப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு மைதானத்துல நிலவுச்சு. அடுத்து வந்த இளம் வீரர் ஜாக்கர் அலி அக்சர் பட்டேலோட பந்தை டிஃபென்ஸ் செய்ய முயன்ற போது அது எட்ஜ் ஆகி rohit sharmaவை நோக்கி போயிடுச்சு. ஆனா ரொம்பவே ஈஸியா வந்த கேட்ச rohit sharma தவற விட்டுட்டாரு. இதனால அக்சர் பட்டேலோட ஹாட்ரிக் வாய்ப்பு கை நழுவி போயிடுச்சு. rohit sharma சுலபமா கேட்ச விட்டதும் அக்சர் பட்டேல் மற்றும் களத்துல இருந்த சக வீரர்கள் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. அதோட மைதானத்துல இருந்த பார்வையாளர்களும் டிவியில பாத்துட்டு இருந்த ரசிகர்களுமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஈஸியான கேட்ச விட்டதால விரக்தி அடைஞ்ச rohit sharma தரையில கைய வேகமா அடிச்சு தன்னோட விரக்தியை வெளிக்காட்டி இருந்தாரு. அதோட கேட்ச விட்டதுக்காக உடனே அவர் கொஞ்சம் கூட தயங்காம அக்சர் பட்டேல் கிட்ட கை கூப்பி மன்னிப்பு கேட்டாரு. இந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரலாவும் போயிட்டு இருக்கு. குழந்தை மாதிரி விக்கெட்டை தவற விட்ட ஆத்திரத்துல rohit sharma செயல்பட்டது, அதுக்கப்புறம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டது, இது எல்லாமே ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்துச்சு. வழக்கமா rohit sharma இந்திய வீரர்களை அதிக அளவுல திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா அவர் செஞ்ச தப்புக்கு உடனடியா களத்திலேயே சாரி கேட்ட சம்பவம் ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதோட rohit sharma விடல, டிரெஸ்ஸிங் ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் கம்பீர் கிட்டயும் rohit sharma மன்னிப்பு கேட்டிருக்காரு. தன்னால அக்சர் பட்டேலோட சாதனை தவறிடுச்சு அப்படின்னு rohit sharma ரொம்பவே கவலைப்பட்டிருக்காரு. rohit sharma இதுக்கு முன்னாடி 2024 T20 உலக கோப்பை அப்போ வெற்றி பெற்ற சந்தோஷத்துல இப்படி கைய வேகமா கிரவுண்ட்ல அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இப்ப தன்னோட தப்பால சக வீரருடைய ஹேட்ரிக் சாதனை பறி போயிருச்சு அப்படின்ற கடுப்புல கோவத்துல கைய கிரவுண்ட்ல வேக வேகமா அடிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.